எனக்கு தெரிஞ்ச ஒரு வீட்டில், இது உண்மையிலே நடந்த ஒரு கதை. ஒரு கிராமத்தில், மதுரை மாவட்டம் தான். அதில் என்னுடைய எனக்கு நெருங்கின ஒரு நண்பருடைய வீடு. அந்த வீட்டில் அந்த அம்மா அந்த சமையலறையில் ஒரு அஞ்சரை பெட்டி வச்சுருப்பாங்க பாருங்க, மசாலா பொருள் போடுற பெட்டி. பிரதர், ஒரு ஆறு மணி பெட்டியை மேலே இருக்கிற பட்டனை கழட்டிட்டு, ஏன்னா அந்த அம்மாவுக்கு வாசிக்க தெரியாது, பெட்டி இருக்கேன்னு வாங்கி உள்ள டப்பாக்களை போட்டு அதை அஞ்சரை பெட்டி மாதிரி பயன்படுத்துகிறாங்க. கேட்கும்போது உங்களுக்கு சிரிப்பு வருதா? கர்த்தருடைய வேதத்தை தவறாய் பயன்படுத்துகிறவர்களை பார்த்தா எனக்கும் அப்படித்தான் சிரிப்பு வருகிறது. அது எதற்கு நம்ம வந்து உருவாக்கப்பட்டது, எதற்கு கொடுக்கப்பட்டது, அதை எப்படி பயன்படுத்தணும் தெரியாவிட்டால் இப்படித்தான் ஆகிவிடும். அப்ப நமக்கு முதல்ல தெரிய வேண்டிய காரியம், தேவனாயிருக்கிற வார்த்தை ஏன் பக்கத்துல இருக்கு, என்னால தொட்டு பார்க்க முடியும் அந்த வார்த்தையை, சொல்லி பார்க்க முடியும் அந்த வார்த்தையை, வாசித்து பார்க்க முடியும் அந்த வார்த்தையை. ஒன்றான மெய் தேவனையும் அவர் அனுப்பின குமாரனாகிய கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். இந்த வார்த்தையை வச்சு என்னென்னலாம் நான் செய்ய முடியும், இந்த வார்த்தையை வச்சு எப்படியெல்லாம் என் வாழ்க்கை நான் செழிப்பாக்கி கொள்ள முடியும் என்ற சூட்சுமம் நமக்கு புரிந்துவிட்டால் வாழ்க்கை ரொம்ப சுலபமாய் மாறிவிடும்.